வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ஒரே மாவு வச்சு இரண்டு விதமான கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று தாங்க, ஆனால் இனிப்பு கார கொழுக்கட்டை ரெண்டுமே செய்ய போகிறோங்க. ஆமாங்க, இனிப்புன்னு பார்த்தோம்னா பிள்ளையார்பட்டி மோதகம். இதுக்கு அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து ஓரளவுக்கு. இதை நல்லா வறுத்துக்கலாம். அரிசியை நான் அப்படியே தான் வறுக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நல்லா கழுவிட்டு கூட வறுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி வறுபடாதுங்க, இப்படி வறுத்துக்குங்க. அரிசி நல்லா பொரியணுங்க. ஒவ்வொரு அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க, தீயக்கூடாது. சிம்மில் வச்சு வருங்க. அடுத்து ஓரளவுக்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதை அப்படியே தீயாமல் வறுக்கலாம். கரைஞ்சிடக்கூடாதுங்க. நல்லா வறுபடணும், ஆனால் தீயக்கூடாது. பாசி பருப்பு நல்லா வறுபட்டுருக்கணுங்க. நல்ல மணம் வரணுங்க. இப்போ இது சரியாக இருக்குங்க. இதை எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டும். நாம் இன்னும் அரிசி பருப்பு கழுவல. இப்போது அரிசி வறுத்துட்டோம் இல்லையா, இப்போ அதில் தண்ணி சேர்த்துடலாம். அதே மாதிரி பருப்புலையும் தண்ணி ஊற்றி கழுவி வைக்கலாம். கழுவுன பிறகு எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. அப்போ தான் அரிசி நல்லா உடையுங்க. இல்லைன்னா வதக்கு வதக்குன்னு இருக்குங்க. அரிசி பருப்பு ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா பவுடராக வராதுங்க. இது கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் காய விடலாம். பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். அரிசி பருப்பில் ஈரப்பதம் இருந்தால் போதுங்க. அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அரிசி இருக்கணுங்க. நல்ல ரவை பதத்தில் இருக்கணுங்க. இப் பருப்பையும் அதே மாதிரி பிடிக்கணுங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. ரொம்ப நைஸாக பிடிக்கக்கூடாதுங்க. பருப்பை நைஸாக பிடிச்சோம்னா கட்டி கட்டியாக இருங்க. இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. கடாய் வச்சுருக்கேங்க. மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. நான் பருப்பு பொடியோடு பாதி அரிசி மாவு கலந்துக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பருப்பு நம்ம முதல்ல சேர்க்கும்போது பருப்பு வந்து கெட்டி கெட்டியாக இருக்க சான்ஸ் இருக்குங்க. அதனால் ரெண்டையும் கலந்துட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம அரிசி பாதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கொதிக்கட்டுங்க.
இப்போது ரெண்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப் இதில் வந்து கொஞ்சம் கூட கட்டி தட்டாதுங்க, நல்லா வெந்து வருங்க. பாருங்கள், நம்முடைய அந்த மாவு வந்து பாதியில் வந்துருச்சுங்க. தெரியுதுங்களா? நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. பக்கத்துலேயே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து விட்டாங்க. இப்போ இந்த மாவு இந்த மாதிரி இருக்குங்க, நல்லா வெந்திருக்குங்க. மாவை எடுத்து உருட்டினோம்னா உருட்டை வரணுங்க. அரிசி பருப்பு சேர்த்து ஒன்றரை அளக்கு, இதுக்கு நாலு அளக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. மொத்தமாக நமக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. மாவு நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், கையில் ஒட்டலைங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வெந்த மாவு நிறைய இருக்குங்க. பாதி எடுத்து வச்சிட்டேங்க. அதை கார கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இந்த மாவில் நான் வெல்லம் கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துக்கிறேங்க. வெள்ளைப்பாக கெட்டியாகவே எடுத்துங்க. இப்போ இது சேர்த்துடலாம். நல்லா கலந்துடலாம். இனிப்பு சரியாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் இனிப்பு சரியாக இருக்குங்க. நல்லா கலந்து கொடுக்கலாம். மாவு கொஞ்சம் கூட ஒட்டலாங்க, சரியாக இருக்குங்க. பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நாம் ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த மாவு ஆறிடுச்சுங்க. இப்போது இந்த தூள்களை சேர்த்துட்டு அது கூடயே தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். மாவு நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. நாம் இனிப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ண மாவு நல்ல வாசனை வந்திருக்குங்க. நல்ல மணமாக இருக்குங்க. இது கொஞ்ச நேரம் செட் ஆட்டுங்க. இப்போ கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாம். பாருங்கள், நம்ம ஒரே மாவில் ரெண்டு விதமான கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். சிலர் இனிப்பு சாப்பிட்டோம்னா காரம் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரே கொழுக்கட்டை மாவில் செஞ்சு கொடுத்துடலாங்க. சீரகம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அது கூடயே மிளகா வத்தல் பத்து, இதெல்லாம் சேர்த்துடலாங்க. இது நல்லா பொரியட்டுங்க. நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பு மீடியமாக இருக்கணுங்க. நல்லா கலந்து விடுங்க. பருப்பு தீயக்கூடாதுங்க. நல்லா வறுபடணுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேங்காய் எண்ணெய் உபயோகப்படுத்திருக்குங்க. கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விடுங்க. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே பிசைஞ்சு விடுங்க. கட்டி இல்லாமல் உதுத்து விடுங்க. இந்த அரிசி மாவு ஏற்கனவே நல்லா வெந்து வந்திருக்குங்க. நல்ல ஒரு உப்புமா பதத்தில் இருக்குங்க. இதை நல்லா கலந்து விடலாம். எல்லா பக்கமும் கலந்து கிண்டி விடுங்க. அப்படியே அமுக்கி வைக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, நம்மளுடைய இந்த கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது உருட்டை வரதான் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உருட்டை வருதுங்க. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மாவை அச்சில் வச்சு மோதகம் பிடிக்கலாம். மாவு கரெக்டாக இருக்குங்க. அச்சில் எண்ணெய் தடவிட்டு மாவு வைங்க, சரியாக வருங்க. பாருங்கள், மோதகம் பிடிச்சிட்டாங்க. நம்முடைய பிள்ளையார்பட்டி இனிப்பு மோதகம் அல்லது கொழுக்கட்டை சரியாக வந்திருக்குங்க. இதை இப்போ வேக விடணும். இட்லி கொப்பரையில் மோதகம் வச்சாச்சுங்க. இது வேகட்டுங்க. இப்போது நம்ம மோதகம் வெந்துருச்சுங்க. நல்லா வெந்திருக்குங்க. வெந்த இனிப்பு மோதகத்தை எடுத்துட்டு கார கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அதை வேக விடலாம். பாருங்கள், நம்முடைய கார பிடி கொழுக்கட்டை அதுவும் வெந்துருச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. நாம் இன்னைக்கு ஒரே மாவில் இரண்டு விதமான கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, அதே மாதிரி பிடி கொழுக்கட்டை, காரப்பிடி கொழுக்கட்டை இதை செஞ்சுட்டோங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பக்கூடிய இந்த மாதிரி இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் ரொம்பவே சாஃப்டாக, நல்ல வாசனையாக, நல்ல மணக்க மணக்க வந்திருக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டான அதே நேரம் ஆரோக்கியமான இந்த மாதிரி கொழுக்கட்டை வகைகளை நீங்களும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.